லார்ட். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை இந்த காலை வேளையிலே சொல்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்கள் வீடுகளிலே ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதை பாருங்கள், அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு சொல்லுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் உங்கள் வசனத்தை சொல்ல விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம். உபாகமம் 32:12. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உபாகமத்தின் புஸ்தகத்திலே செகண்ட் லா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொன்னதை மறுபடியும் சொல்லுகிறதான ஒரு புஸ்தகம். அங்கே அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்களிலே என்ன சொல்லுகிறார் என்றால், எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினார், அவனை எங்கே கண்டுபிடித்தார், அவனை போகிற இடம் என்ன என்பதை தான் அங்கே விவரமா சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்படி அவரை கொண்டு பாருங்க, இந்த வனாந்தரத்திலே வழி நடத்தும் பொழுது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. வனாந்தரத்துல தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எந்த காரியமும் இல்லை, நிழல் இல்லை, மரம் இல்லை. அப்படிப்பட்ட இடத்திலே அவர்களை பாருங்க, ஜனங்கள் லட்சக்கணக்கான ஜனங்களை வழி நடத்தி கொண்டு வந்தார். அதைத்தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். எத்தனை பிரச்சனைகள், கஷ்டங்கள் பாருங்க. வனாந்தரத்துல ஜனங்களுடைய முறுமுறுப்புகள் காரணம், எகிப்தில் அவங்க அடிமையா இருந்தாலும் கூட அப்ப அப்ப அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. சோதரம் எல்லா காய்கறிகளும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இவங்க புறப்பட்டு வனாந்தரத்துக்கு பாருங்க, கானான் புறப்படும் போது வனாந்தர வழியை தான் போகணும், நடந்துதான் போகணும். பாருங்க, பல வருஷங்கள் நடக்கணும். ஆனாலும் அவர்கள் என்ன நினைச்சாங்க, அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்துட்டோமேங்கிற சந்தோஷத்தை காட்டிலும் அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு நினைச்சது கிடைக்கலையேங்கிற துக்கம் தான் அதிகமா இருந்தது. அதனால் அவர்கள் மனதளவிலே எகிப்தை திரும்பி பார்த்தார்கள். ஆனாலும் கர்த்தர் வழி நடத்தினார் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. பாருங்க, வசனம் சொல்லுது, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினவர் உங்களையும் வழி நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தவர், தண்ணியை கொடுத்தவர், ஆசீர்வாதத்தை கொடுத்தவர். வசனம் சொல்லுது, 40 வருஷ காலம் அவங்க சட்டைகள் பழசாகவில்லை, செருப்பு தேயவில்லை. தேவன் அவர்களுக்கு அப்படிப்பட்டதான காரியத்தை செஞ்சிருந்தார். ஏன்னா அங்க சட்டை துணி எங்க வாங்க போவாங்க, எங்க எப்படி துணி செய்வாங்க, எப்படி அவங்க வந்து விவசாயம் பண்ணி, ஒண்ணுமே இல்லை. சாப்பாட்டுக்கு சாப்பாடே கொடுத்தார். துணி அப்படியே இருந்தது. துணி அவங்க வளரும் போது துணியும் வளர்ந்து கொண்டே வந்தது. சின்ன 40 வயசு, 1 வயசு, 1 வயசுல வரும்போது அந்த ஒரு வயசுல போட்ட துணி அவன் 40 வருஷம் கழிச்சு அந்த ட்ரெஸ் அவனுக்கு சரியா இருந்துச்சு. ஏன் தெரியுமா? அது கர்த்தருடைய ஆசீர்வாதம். அவனை அவர் ஒருவர் தான் வழி நடத்தினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேற எந்த கடவுளும் இருந்ததில்லை கூட. அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது, அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை.
தேவன் கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். இன்னைக்கு நான் நினைக்கிறோம் பாருங்க, நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது சொல்றாரு கர்த்தர் ஒருவர் தான் நம்ம நடத்தி கொண்டு வர்றார். எத்தனை பேருக்கு தெரியும்? இல்லையா நான் நல்லா வேலை செய்யறேன், இல்லை எனக்கு நல்ல வேலை, சூப்பர் வேலை, எனக்கு மாசம் 50,000 1 லட்சம் சம்பளம் வருது, இல்லைன்னா என்னால் வாழ்ந்திருக்க முடியுமா, என்னால் இந்த காரியம் செஞ்சிருக்க முடியுமா, நிறைய பெருமையா பேசுகிறவர்கள் நிறைய பேர் உண்டு. தனக்கு இருக்கிற பணத்தை வைத்ததினால் நான் செழிப்பா இருக்கேன் என்று சொல்லுதல் உண்டு. ஆனா வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் ஒருவரே நடத்துகிறார். சோத்திரம். நம்முடைய பணமோ காசோ பொருளோ சொத்தோ சுகமோ நம்முடைய அதெல்லாம் ஒன்று கிடையாது. அதனாலே ஒரு மனுஷன் வாழ்வதில்லை. சோத்திரம். நிறைய இருக்கிறதுனால அவன் சந்தோஷமா இருப்பதில்லை. ஒன்று இல்லாதனால அவன் சந்தோஷம் கேடாய் கெட்டு போறதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்றும் இல்லாம தான் வந்தாங்க. அங்கிருந்து வரும்போது என்ன எடுத்துட்டு வந்தாங்க? பிள்ளைகளையும் சட்டிப்பாட்டுகளையும் தூக்கிட்டு வந்தாங்க. ஆடுகள் மாடுகள்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. அதெல்லாம் செத்து போயிடுச்சு வழியிலேயே. சோத்திரம். 40 வருஷம் எல்லாம் போயிடுச்சு, ஒண்ணு இல்லை. ஆனால் அந்த ஜனங்களை தேவன் ஒருவர் தான் வழி நடத்தினார் என்கிற எண்ணம் ஜனங்களுக்கு வர வேண்டும் என்று மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். இன்றைக்கு நாமெல்லாம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் பிறந்து இத்தனை வருஷம் வந்துட்டோம், நீ என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய மாற்றங்கள், அது என்னாலதான் ஆனது. பாருங்க, ஒரு வசனம் படிக்கிறோம் தானியேல் புஸ்தகத்துல நேபுகாத்நேச்சார் ஒரு வசனம் சொல்லுதான் பாருங்க. அவனுக்கு ஆண்டவர் தான் அவனை பொன்னான தலையா மாற்றினாரு. ஆனா அவன் என்ன வார்த்தை சொல்றான் தெரியுமா? என் மகிமை பிரஸ்தாபத்துக்கு என்று நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா. சோத்திரம். இந்த பாபிலோன் ராஜ்யத்துக்கு நான் தான் தலைவன், அது நான் தான் கட்டினேன் என்று சொல்லி வாய் மூடக்கொன்ன அங்க சொல்ல, உன்னுடைய என்னது, உன்னுடைய நீ உன் ராஜ்யபாரம் முடிந்தது, உன்னை என்ன செய்யறேன், தள்ளுகிறேன் கீழே, மிருகங்களோட நீ போயிருப்ப, காட்டுல உன் சரீரம் நனையும், பனியில நனையும், முடிகள் உன்னுடைய உடம்பெல்லாம் மிருகத்துக்கு ஒரு உடம்பு போல மாறும், நகங்கள் வளரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். ஏன்னா அவனுக்கு இருந்த இது நான் என்னால தான் பண்ணேன், கர்த்தர் பண்ணுறேங்கிற. இன்னைக்கு அநேகர் அப்படித்தான், நான் தான் வந்துட்டேன், எனக்கு எல்லாரும் ஓட்டு போட்டாங்க, நான் வந்துட்டேன், என்னெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டாங்க வந்துட்டேன், என்னுடைய திறமை, என்னுடைய பணம் கொடுத்தேன், அப்படிலாம் இல்லை. கர்த்தர் தான் கொண்டு வருகிறார். ஒரு மனுஷனை வைக்கவும் உயர்த்தவும் தாழ்த்த அவரால் கூடும். ஜனங்களை நடத்த அவர் தான் நடத்த, கர்த்தர் ஒருவர் நடத்த என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்க குடும்பத்தை இதுவரையில் அவரால் நடத்தி கொண்டு வந்தார் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? இல்ல ஐயா, எங்க தாத்தா வச்ச சொத்து தான், அந்த சொத்துனாலதான் நாங்கள் இவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சோம்னு சொல்லிடாதீங்க. சொத்து இருக்கவெல்லாம் இன்னைக்கு மண்ணோட மண்ணா போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கிறது அப்படி என்றால் கர்த்தர் ஒருவரே வழி நடத்துகிறார். இஸ்ரவேலை நடத்தினவர் உன்னையும் நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினவர் உன்னையும் நடத்துவார். இன்றைக்கு அந்த நடத்துகிறது கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளும் மட்டும் அந்த நேபுகாத்நேச்சார், ஓ கர்த்தர் தான் அரசாளுகிறார், அவர் தான் ராஜாக்கள் தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்த என்று அறியும் வரையிலும் பல காலங்கள் கடந்து போனது. என்னைக்கு அவன் அதை உணர்ந்தானோ அப்பொழுது மறுபடியும் ராஜாவை மாற்றினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நடத்துகிறார் என்று சொல்லுங்க.
உன் குடும்பத்தை கர்த்தர் நடத்துகிறார், உன் பிள்ளைகளை கர்த்தர் நடத்துகிறார், உன் ஜீவனை கர்த்தர் பாதுகாத்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு பணமோ சொத்தோ சுகம் இல்லை, நம்முடைய ஜீவனை பாதுகாப்பு. நல்லா சாப்பிட்டதுனால நான் நல்லா இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஒண்ணுமே சாப்பிடாம இருந்தாலும் நீங்க நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களோடு இருந்தால். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. காலையில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் ஒருவரே நம்மை வழி நடத்தி இம்மட்டும் நடத்தி வந்திருக்கார். நீ செய்கிற வேலை அல்ல, உன்னுடைய பணம் அல்ல, உன்னுடைய திறமை அல்ல, எல்லாம் வேஸ்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளோ பெரிய திறமை உள்ள எகிப்தியர்கள் தெரியுமா உனக்கு? எகிப்தியர்கள் எவ்வளோ திறமை உள்ளவர்கள் தெரியுமா? ஆனா நடந்தது என்ன தெரியுமா உங்களுக்கு? ஜனங்களை துரத்தி கொண்டு வந்தான். ஜனங்கள் புறப்பட்டு செங்கடல் பக்கத்தில் வரும்போது துரத்திட்டு 600 ரதங்கள் துரத்தி கொண்டு வரும்போது அவன் பாருங்க, கர்த்தர் அந்த 600 ரதத்தையும் அந்த படை வீரர்களையும் எல்லாரையும் அந்த செங்கடலிலே அமிழ்த்து போட்டார். அவன் நினைச்சான், எனக்கு குதிரை இருக்கு, எனக்கு ரதம் இருக்கு, ஜனங்களை ஈஸியா மடக்கிட்டு வந்துடும் நினைச்சான். ஒன்றும் நடக்கல. ஏன்னா அந்த ஜனங்களை நடத்துகிறவர் கர்த்தர். இன்றைக்கு உங்களை நடத்துகிறவர் கர்த்தர். நீங்க நினைக்காங்க, ஐயோ அவன் அப்படி செய்ய பயம் காட்டிட்டான், இவன் இப்படி பயம் காட்டிட்டான், நான் என்ன பண்ணுவேனே தெரியல, ஓ என்னை எப்படி சீக்கிரமா என்னை காலி பண்ணிடுவாங்க பயமா இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களை நடத்துகிற கர்த்தர். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொட என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. கர்த்தர் நடத்துகிறார். அவரை மட்டும் நம்பு, விசுவாசி. அவர் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் உன்னை தூக்கி எடுப்பார். இஸ்ரவேலை எப்படி சுமந்து கொண்டு வந்தாரோ, பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பத்தை கொடுத்து நடத்தினாரோ, அதே போல உன்னை நடத்துவார். அதுதான் வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். இன்றைக்கும் கர்த்தர் ஒருவர் தான் உங்களை வழி நடத்துகிறார். வேற அந்நிய தெய்வம் இல்லை. சில நான் அங்க போனேன், அந்த பலி போட்டேன், இங்க வந்தேன், அது செஞ்சு கொடுத்தேன், அதனால நடந்துச்சு நினைக்காதீங்க. தேவன் இந்த உலகத்தை படைத்தவர் தான் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். நீங்க நினைக்கிறது அல்ல, நாம் நினைக்கிறது அல்ல, கர்த்தர் நினைப்பது உங்க வாழ்க்கை நடக்கிறது. இன்னும் நடக்கும், இன்னும் உயர்வை கொடுப்பார், இன்னும் நடத்துவார். இம்மட்டும் நடத்தினவர் இன்னும் நடத்துவார். அவருக்கே ஒரு துதியும் கனமும் மகிமையும் செலுத்த முடியுமா? அப்படியானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இஸ்ரவேல் நடத்துகிற உங்களை நடத்துவார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலும் கூட இஸ்ரவேல் தேவனை ஒருவராய் நீ நடத்தி கொண்டு வந்தது போல உங்களுடைய ஜனங்களை நடத்தும்படி ஜெபிக்கிறேன். இன்றைக்கு உண்மையாக உம்மை பின்பற்றுகிற விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் கெட்டு போகாதபடி நடத்தும், ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவரே உமக்கு நன்றி. எங்களுடைய பலம் அல்ல, பணம் அல்ல, பொருள் அல்ல, சொத்தல்ல, சுகம் அல்ல, நீர் ஒருவரே எங்களை நடத்துகிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். தாழ்த்தி கரங்களை ஒப்புக் கொடுக்கும் இயேசுநாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை நடத்துவாராக. இந்த வசனத்தை போல உங்களை நடத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அவரை மட்டும் நம்புங்க, வேற எதையும் நம்பாதீங்க. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.